வணக்கம் நட்புக்கிளை. குழந்தை கடவுள் தந்த பரிசு, தாய் அந்த பரிசாகவே வந்த கடவுள்.
அம்மா எந்த நாருயிரே.
எப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு தாய் ரோட்டோரமா நடந்து போயிட்டு இருக்கா. தெருநாய்கள்லாம் அவளை சூழ்ந்துக்குது. அவ அந்த நாய்களை எதிர்க்கிறதுக்கு தைரியமும் தெம்பும் இல்லாமல் ஓடி ஒளிஞ்சுக்குவா. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் அப்படி ஒளிஞ்சிட்டு இருக்கும் பொழுது ஒரு குழந்தை அந்த தெருநாய்களிடம் மாட்டிக்குதுன்னு வச்சுக்கோங்க. பார்த்துக்கிட்டு சும்மாவா இருப்பா? அப்பத்தான் அவளுக்கு எங்கிருந்து வருமோ அந்த தைரியமும் துணிச்சலும் தெம்பும். தன் உயிரையும் பொருள்படுத்தாமல் ஓடி சென்று போராடி அந்த குழந்தையை மீட்டு கொண்டு வருவாள். இவள்தானே கடவுள் தந்த பொக்கிஷம்.
அம்மாவா வாங்க முடியுமா? அம்மாவோட அன்பை வாங்க முடியுமா?
இப்படி ஒரு பொக்கிஷம் நம் எல்லோருக்கும் கிடைத்திருக்கும் தானே. இந்த பொக்கிஷத்தை நாம் பத்திரமாக வைத்து பாதுகாக்க வேண்டும். கூட வைத்து மகிழ்வோம், அவளை மகிழ்ச்சிப்படுத்துவோம். வாழ்க்கை வாழ்வதற்கே. Thank you.